Pandian store new promo ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. அரசு இருந்துட்டு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு, நீ நான் எதுக்கு இங்கே இருக்கணும், நான் இங்கேருந்து போகிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் பேசி பேசி கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைக்கிறாங்க. இப்படியெல்லாம் பண்ணாத அரசி, நீ சொன்னது பொய்ன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க, உண்மையிலே நான் பொய் சொல்லலை, அப்போ தான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. இவன் என் கழுத்தில் தாலி கட்டலை அப்படின்ட்டு எவ்வளோ சொல்கிறாங்க. அதுதான் வந்து என் புள்ள எந்த ஒரு தப்பு பண்ணலன்னு தெரியுது இல்லை, அப்புறம் ஏமா இவளை இங்கே வச்சுட்டு இருக்கீங்க, முதல்ல இங்கேருந்து அனுப்புங்கன்றாங்க. டேய் சக்திவேலு கொஞ்சம் பொறுமையாரு, நீ அவசர புத்தியால தாண்டா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கன்றாங்க. நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல, தேவையில்லாத ஏதாச்சும் பேசினா நடக்கிறதே வேறன்றாங்க. கொஞ்சம் நீ பொறுமையா இருந்தேன்னா அதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களோட வீட்டில் யாராலையும் ஏற்றுக்க முடியல, எல்லாருமே பயங்கரமான ஒரு குழப்பத்தில் தான் இருந்துட்டு இருக்காங்க. என்னென்னவோ நினச்சோம், ஆனால் இங்கே நடந்ததெல்லாம் பார்த்தா வேற ஒன்றா தான் இருக்குது. எதை ஏற்றுக்கிறது எதை ஏற்றுக்காத போகிறது ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியல அப்படின்னுவாங்க. உடனே வந்து கோவப்பட்டு போயிட்டு கோமதி போயிட்டு அரசி அரசின்னு கத்திட்டு இருக்காங்க. அம்மான்றாங்க. இனி அங்கே ஏண்டி இருக்க, நீ கிளம்பி வாடி அப்படின்றாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த வீட்டில் இருக்கணுன்ட்டு ஒரு அவசியமும் கிடையாது, நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அரசி தான் வீட்டுக்கு போவாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.